Vishnu Puranam. மைத்ரேயரே, இனிமேல் மாந்ததாவின் பரம்பரையை சொல்கிறேன். மாந்ததாதாவின் மகனான அம்பரீசனுக்கு யுவானசுவன் என்ற புத்திரன் உண்டானான். அவனுக்கு அரிதன் பிறந்தான். அந்த காலத்தில் பாதாள உலகத்தில் மௌனேயர் என்ற ஆறு கோடி கந்தர்வர்கள் இருந்தார்கள். அவர்கள் நாககுலத்தாரின் முக்கியமான ரத்தினங்களையும் ஆட்சியையும் பறித்து கொண்டார்கள். அதனால் நாகர்கள் திருப்பாற்கடலில் சென்று சகல தேவ தேவனான ஸ்ரீ விஷ்ணு பெருமானை தோத்திரம் செய்தார்கள். எம்பெருமான் யோக நித்திரை நீங்கி தாமரை மலர் மலர்ந்தார் போல திருக்கண் மலர்ந்தருளினார். அப்பொழுது நாகர்கள், சுவாமி, அடியன்களுக்கு கந்தர்வருடைய பயம் மிகுந்துள்ளது, இது எப்படி தீரும் என்று கேட்டார்கள். அதற்கு முதலும் முடிவும் இல்லாத எம்பெருமான், நாகர்களே, மந்ததாதாவின் மகன் புருகுஜன் என்பவன் இடத்திலே நான் ஆவேசித்து உங்கள் பகைவர்களை அடக்குகிறேன் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். அதன் பிறகு நாகர்கள் அவரை வணங்கி விடைபெற்று பாதாளம் சென்று தங்கள் சகோதரியான நர்மதையை அந்த புருகுச்ச மன்னனின் பத்தினியாகும்படி அனுப்பி வைத்தார்கள். அவள் புருகுச்சனுடன் சேர்ந்து அந்த மன்னனை பாதாள லோகத்துக்கு அழைத்து சென்று விட்டாள். பிறகு புருகுச்ச மாமன்னன் எம்பெருமானது தேஜோ விசேஷத்தால் ஆவேசமுற்று கந்தர்வர்கள் அனைவரையும் நாசம் செய்து தன் பட்டினத்தை அடைந்தான். அப்பொழுது நாக மன்னர்கள் ஒன்று கூடி நர்மதையை அழைத்து, நர்மதாய், யார் உன்னை நினைத்தாலும் உன் பெயரை கீர்த்தனம் செய்தாலும் அவனுக்கு சர்ப்ப பயம் இல்லாமல் போக கடவது என்று நர்மதைக்கு வரம் கொடுத்தார்கள். இதற்கு ஒரு பாடலும் உண்டு. அதாவது, காலையில் நர்மதைக்கு நமஸ்காரம், இரவிலும் நர்மதைக்கு நமஸ்காரம். ஓ நர்மதாய், உனக்கு நமஸ்காரம், நீ என்னை நச்சு பாம்புகள் கடிக்காமல் ரட்சிக்க வேண்டும் என்று எவன் ஒருவன் சொல்லிக்கொண்டு இரவு பகல்களில் இருள் மூடிய இடங்களுக்கு சென்றாலும் அவனை பாம்புகள் கடிப்பதில்லை. இவ்விதமாக தியானித்து கொண்டு விஷத்தையே அருந்தினாலும் அதனால் ஒரு தீங்கும் உண்டாவதில்லை. இவ்விதமாக நர்மதைக்கு நாகேந்திரர்கள் வரம் கொடுத்து புருகுச்ச மன்னனுக்கும் அவனது சந்ததி அற்று போகாதவாறும் பெருகும்படியும் வரம் கொடுத்தார்கள். புருகுச்ச மன்னன் நர்மதையோடு கூடி மகிழ்ந்து திரேஷதசு என்பவனை பெற்றான். அவனுக்கு அனரண்யன் பிறந்தான். அவனை ராவணன் திக்விஜயம் செய்து வரும்போது சண்டை செய்து கொன்றான். அந்த அனரயனுக்கு பிரசதசுவன் பிறந்தான். அவன் மகன் அரியஸ்வன், அவன் மகன் ஹஸ்தன், அவனுக்கு வசுமனசு, அவனுக்கு திரேதன்வா, அவனுக்கு திரையாருணி, அவனுக்கு சத்தியவிரதன் பிறந்தான். அவன்தான் திரிசங்கு என்ற பெயரை பெற்றவன். அந்த திரிசங்கு ஒரு சமயம் தன் தந்தையின் சாபத்தால் சண்டாளனாக மாறினான். அப்பொழுது பனிரெண்டு ஆண்டு காலம் மழை இல்லாமல் ஏற்பட்ட ஒரு பெரும் பஞ்சத்தில் விஸ்வாமித்திரரின் மனைவியும் மக்களும் பிழைக்கும் பொருட்டு அவன் தினந்தோறும் மிருக இறைச்சிகளை கொண்டு வந்து கொடுத்தான். சண்டாளனிடம் வாங்கும் குற்றம் அவர்களுக்கு ஏற்படாதவாறு அந்த இறைச்சிகளை கங்கை கரையில் இருந்த ஒரு ஆலமரத்தின் கிளையிலே கட்டிக்கொண்டு வந்தான். இதனால் விஸ்வாமித்திரர் அவன் செயலை அறிந்து மகிழ்ந்து திரிசங்குவை அவனது உடலுடன் சொர்க்கலோகம் ஏற்றினார். அந்த திரிசங்குவின் மகன் ஹரிச்சந்திர மன்னனாகும். அவன் மகன் லோகிதாசன், அவன் மகன் ஹரிதன். ஹரிதனுக்கு சஞ்சு என்ற குமாரி பிறந்தாள். சஞ்சுவுக்கு விஜயன், வசுதேவன் என்று இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்களில் விஜயனுக்கு புருகன் பிறந்தான். அவனுக்கு விருகனும் விருகனுக்கு பாகுவும் பிறந்தார்கள். அந்த பாகு மன்னன் ஆகையர்களால் வெல்லப்பட்டு கர்ப்பிணியான தன் மனைவியுடன் காட்டுக்கு சென்றான். அங்கு அவளுடைய சக்களத்தியானவள் அவளுடைய கர்ப்பம் அழிந்து போகும்படி அவளுக்கு விஷத்தை கொடுத்தாள். அதனால் அந்த கருவானது ஏழாண்டு காலம் அவளது வயிற்றிலேயே இருந்தது. இந்த நிலையில் பாகு அரசனுக்கு வயது சென்றதால் அவன் அவுர்வ மாமுனிவருடைய ஆசிரமத்தின் அருகே மரணமடைந்தான். அப்பொழுது கர்ப்பவதியான அவனது மனைவி சிதை அடுக்கி தன் கணவனை அதன் மீது வைத்து தானும் அவனுடனே அணுமரணம் செய்து கொள்ள முயன்றாள். இதை அறிந்த ஔரவ முனிவர் தமது ஆசிரமத்திலிருந்து அங்கு வந்து அவளை நோக்கி, பெண்ணே, இது வீணான எண்ணம். மகா பராக்கிரமசாலியாக அநேக யாகங்களை செய்யக்கூடியவனாய் கீர்த்திக்குரிய மகன் ஒருவன் உன் வயிற்றில் இருக்கிறான். ஆகையால் நீ இவ்விதமாக மரணமடைய வேண்டாம் என்றார். உடனே அவளும் அந்த முயற்சியை கைவிட்டாள். முனிவர் அவளை தம்முடைய ஆசிரமத்துக்கு அழைத்து சென்று காப்பாற்றி வந்தார். சில நாட்களில் அவள் வயிற்றிலிருந்து நஞ்சுடன் கூடிய மகா தேஜஸ் வாய்ந்த ஒரு புதல்வன் பிறந்தான். அந்த பிள்ளைக்கு அவன் விஷத்துடன் பிறந்ததால் சகரன் என்ற பெயரை சூட்டினார் ஔரவ முனிவர். ஔரவ முனிவர் சகரன் வளர்ந்த பிறகு அவனுக்கு உபநயம் செய்வித்து சகல வேத சாஸ்திரங்களையும் அவனுக்கு கற்பித்தார். மேலும் பிருகு முனிவரால் உபதேசிக்க பெற்ற ஆக்னேய அஸ்திரத்தையும் அவனுக்கு உபதேசித்தார். இவ்விதமாக ஓதி உணர்ந்த சகரன் என்ற அரசிலங்குமாரன் ஒரு நாள் தன் தாயை நோக்கி, அம்மா, என் தந்தை எங்கே? நாம் மன்னர் குலத்தில் பிறந்தும் இந்த காட்டுக்கு ஏன் வந்தோம் என்று கேட்டான். அவள் நடந்தவற்றையெல்லாம் அவனுக்கு சொன்னாள். அதை கேட்ட ராஜகுமாரன் சகரன் கோபம் கொண்டு அன்று முதல் ஹஹய வம்சத்தையே தும்சம் செய்வதாக சபதம் செய்தான். பிறகு அவன் தன் சபதப்படியே பகைவர்களை அழித்தான். அதோடு பகைவருடன் சேர்ந்திருந்த சகர், யவனர், காம்போஜர், பாரதர், பப்பிலவர் முதலியவர்களையும் நாசம் செய்ய முனைந்தான். எனவே அவர்கள் அனைவரும் அவனை எதிர்க்க முடியாமல் வசிஷ்ட முனிவரை சரணடைந்தார்கள். அவர்களை பிழைத்திருக்கும் பிணங்களாக வசிஷ்ட முனிவர் நினைத்து கொண்டு சகரனிடம் சென்று, மன்னா, இவர்கள் உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்களுக்கு ஒப்பாவார்கள். இவர்களை மறுபடியும் இறக்க செய்வதில் யாது பயன்? நானே உன் சபதத்துக்கு விரோதம் ஏற்படாமல் இருக்க அவர்களை வைதிக சம்பந்த சூனியராக செய்துவிட்டேன். ஆகவே நீ அவர்களை விட்டு விடுவாயாக என்றார். சகர மன்னனும் அப்படியே ஒப்புக்கொண்டு குருவாக்கிய பரிபாலனம் செய்தான். ஆயினும் அவர்களில் யவனரை மொட்டை தலையராகவும் சகரரை பாதித்தலை மலித்தவராகவும் பாரதரை தலைமயிர் தொங்கவிட்டவர்களாகவும் பப்பிலவரை தாடி வளர்ப்பவராகவும் செய்து அவர்களது வேஷங்களை மாற்றி அவர்களை வேதாத்தியானாதி சூனியர்களாக ஆக்கிவிட்டான். அவர்கள் அனைவரும் இவ்விதமாக தர்மம் இழந்தனர். ஆகையால் மிலேச்சராக கருதப்பட்டனர். அதன் பிறகு சகர மகாராஜன் தன் நகரத்துக்கு சென்று தன் ஆணைக்கு பங்கம் ஏற்படாதவாறு சகல தூவிப சமுத்திரங்களோடு கூடிய இந்த பூமியை நீதியாய் பரிபாலித்து வந்தான்.